அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். பிரான்ஸ் தேசத்தின் தலைநகர் பாரிஸில் இருந்து எண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற லூர்ட்ஸ் பதியில் அமைந்திருக்கின்ற அன்னையின் புனித தளத்திலிருந்து பலாலி மண்ணின் மைந்தன் திரு ஏ ஆர் படையப்பா அவர்கள் தகவல்களை அனுப்பிய வண்ணம் உள்ளார். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள், காணொலிக்குள் சென்று அன்னையின் ஆசீர்வாதத்தினை பெறலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
அன்பான உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். உங்கள் ஏஆர் படையப்பாவின் இனிய காலை வணக்கங்கள். அன்னையின் திருத்தலத்தில் இரண்டாவது நாளான இன்று காலை வேளையில் காலை உணவை உண்ணும் காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். எமது உறவுகள் காலை உணவில்
ராஜா ஆஃபர் மாதிரி இருக்கு.
நாங்க அந்த வெதரை பார்த்தா சார் டியூஸ்டே தானே மழை, மற்ற நாள் ஓகே தானே சொல்லி.
எங்களுக்குரிய காலை உணவுகள் தயாராகி இருக்கின்றது. விரும்பியவர்கள் விரும்பிய உணவுகளை எடுத்து செல்லலாம். விரும்பியவர்கள் விரும்பிய உணவுகளை எடுத்து உண்ணலாம் என்பதனை அறியத் தருகின்றோம். அண்ணா, சின்னாங்களுக்கு ஒரேஞ்ச் ஜூஸ் விளங்குதா?
ஓ
அப்போ இந்த ஒன்பது மணி பிறகு ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஒன்பதுக்கா ரைட். நான் அவைக்கு கொண்டு ரூமில் கொடுக்க போகிறேன்.
ஓ,
இன்னும் ஸ்டக்காக.
காலை உணவுக்குரிய பொருட்கள் மேசைகளிலே வைக்கப்பட்டிருக்கின்றன.
கையிலேந்தி நெருங்கி வாருங்கள் என்றார். இதோ ஆறு ஆள்கள் வடக்கு நோக்கி இருக்கும் மேல் வாயிலின் வழியாக வந்தனர். ஒவ்வொருவர் கையிலும் ஒரு கொலைக்கருவி இருந்தது. அவர்களுடன் நார்ப்பட்டு உடுத்தி எழுதும் மைக்கூட்டை இடையில் வைத்திருந்த ஒருவனும் இருந்தான். இவர்கள் உள்ளே வந்து வெண்கல பீடத்தின் அருகில் நின்றனர்.
அப்பொழுது இஸ்ராயேலின் கடவுளது மாட்சி அது தங்கியிருந்த கெருபுகளை விட்டு மேலெழுந்து இல்லத்தின் வாயிற்படிக்கு வந்தது. உடனே ஆண்டவர் நார்ப்பட்டு உடுத்தி எழுதும் மைக்கூட்டை தம் இடையில் வைத்திருந்த அம்மனிதரை அழைத்தார். பின் ஆண்டவர் அவரை நோக்கி, நீ ஜெருசலேம் நகரெங்கும் சுற்றி வந்து அதனுள் செய்யப்படும் எல்லா அருவருக்கத்தக்க செயல்களுக்காகவும் பெருமூச்சு விட்டு புலம்பும் மனிதர்களுக்கு.
இன்றைய காலை திருப்பலி நிறைவு பெற்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். வரேன் அதில் போ. இன்றைய நாளின் காலை எட்டரை மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட திருப்பலி நிறைவு பெற்றது. அன்னையின் தளம் இன்றைய நாள் மழை நாளாக இருக்கின்றது. ஆலயத்தின் முன்பகுதியை பார்க்கின்றீர்கள். அதிகாலையிலிருந்து மழை பெய்து கொண்டிருக்கின்றது. என் இனிய உறவுகளுக்கு இனிய மதிய வணக்கங்கள். தற்போது எமது உறவுகள் அன்னையின் பயணத்தில் இரண்டாவது நாளாக இரண்டாவது நாளில் மதிய உணவில் ஒன்று கூடியிருக்கின்றார்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். அந்த நிகழ்வைத்தான் நீங்கள் இப்போது நேரடியாக பார்க்கின்றீர்கள். சொல் சொல் எல்லாருடைய முகத்திலும் அன்னையின் அந்த தளத்திலே அவருடைய வாழ்கின்ற மண்ணிலே இருக்கின்ற மகிழ்ச்சியும் அந்த உள்ள பூரிப்பும் அவர்களுடைய முகத்திலே தெரிகின்றது. அவர்கள் குடும்பம் குடும்பமாக இந்த மதிய உணவிலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இவர்கள் இருபத்தி நாலு வருடமாக பிரித்தானியா மண்ணிலே வாழ்ந்தவர்கள். முதல் முறையாக அன்னையின் புனித பூமியை தரிசிப்பதற்கு எங்களோடு வந்திருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரிப்போடு இந்த அன்னையின் தளத்தை அதிசயமாக பார்க்கின்றார்கள். அதற்கு இறைவனுக்கு அவர்கள் நன்றி கூறுகின்றார்கள். அவர்களுக்கு இன்முகத்தோடு உணவுகளை பரிமாறிக்கொண்டிருக்கின்றார்கள்.